பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகமா நடந்துட்டு இருக்கு ட்ரைலர்ல வந்து அதிக அளவு அந்த பெண்களை வந்து பண்ற சின்னு காமிச்சிருக்கீங்க அது புதுமையா வந்து இன்ஜெக்ஷன் ஒரு டைப்ல ஏற்பட்டிருக்கு

எதிரான விஷயங்கள் நிறைய சட்டங்கள் இருக்கு சடைஞ்சுக்கிறாங்க நிறைய முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா ஆசிரியர் சொல்லி கொடுக்குறது அப்பா அம்மா சொல்லி கொடுக்குறது மட்டும்தான் பெண்களுக்கு அறிவாக போய் சேரும் இப்போ வந்து மொபைல் மூலமாக அவங்க நல்லா பயங்கரமாக டெவலப் ஆகிட்டு இருக்கிறாங்க இப்போது இப்போ இந்த காலகட்டத்தில் வந்து ஒரு ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி உள்ள பெண் பெண் பெண்கள் கஷ்டப்பட்ட விஷயம் இப்போ இல்லை நான் நம்பரை ஸ்ட்ராங்காக இதே மாதிரி இன்னொரு பதினஞ்சு வருஷம் கழித்து பார்க்கும்பொழுது அவங்க இன்னும் ஸ்ட்ராங்காகவே கண்டிப்பாக இருப்பாங்க நிறைய துறைகளில் வந்து பெண்கள் வந்து ஆண்களோட இருக்கிறதெல்லாம் நான் கேள்விப்பட்டிருக்கிறேன் ஸோ இந்த படம் வந்து சப்போஸ் அப்படி ஒரு காட்சிகள் கொண்டிருந்தால் அது இந்த படமாக்குதலுக்காக மட்டுமே தவிர அது வந்து பார்த்து ஏன் எதுக்குன்னு கண்டிப்பாக இந்த படத்தில் வந்து கடைசியாக நீங்கள் கேரி பண்ணிட்டு போகிறதுக்கு ஒரு சின்ன மெசேஜ் ஒன்று இருக்குது அதுவும் அவங்களுக்கு சாதகமாகவே கண்டிப்பாக இருக்கும் அப்படின்றதுனால இந்த இதை காட்ட வேண்டிய சூழ்நிலை அப்படின்றதுனால காட்டியாச்சு பெண்கள் முன்னேற்றிட்டு இருக்காங்க ஃப்யூச்சரில் கண்டிப்பாக இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா ஈக்குவலாக ஸ்ட்ராங்காகவே இன்ஃபேக்ட் இருப்பாங்க நம்பரை ஆக்சுவலாக உலகிலேயே பெண்கள் ஸ்ட்ராங் தாங்க நம்ம நினச்சிட்டு இருக்கோம் இல்லையா வீக்குனு சொல்லிட்டு ஆம்பளையும் தான் வீக் பெண்கள் ஸ்ட்ராங்கு தான் ஒரு குடும்பத்தில் எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் ஒரு ஆம்பளை சோர்வு அடைஞ்சு கீழே உந்து கிடக்கும்போது பார்த்துலாம் விடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு பெண்ணோட வயசு தான் ஸ்ட்ராங்காக எப்போவுமே நிற்கும் அம்மான்றவங்க ஸ்ட்ராங்காக நாள் ஒரு குடும்பத்துலேயுமே சாங்கான இடத்துல இருக்கிறாங்க மேபி தொழில் சார்ந்த பகுதிகளில் வந்து பெண்கள் தெரியலாம் அது இப்போ போக போக மனைவின் கண்டிப்பா அதை பயன்படுத்தியிருக்க காட்சிகள் வருது அதுக்கான அவேர்னஸ் வந்து வேற ஒரு வேற ஒரு முக்கியமான விஷயத்துக்காக நீங்க போதைப் பொருளை காட்டிலும் விஷத்தன்மை இருக்கக்கூடிய ஒரு கருத்து நம்ம எல்லார்கிட்டயுமே இருக்கு ஆக்சுவலா ஆனால் அந்த படம் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் நம்ம மனசுல ஒரு மிக தவறான ஒரு சிந்தனை ஒன்று இருக்கு எல்லாருக்குமே அந்த சிந்தனையை வந்து ஆமாம் இல்லை அப்படின்னு இங்கெல்லாம் யோசிச்சு பார்க்குற மாதிரியான ஒரு சீன் அந்த படத்தில் இருக்குது அந்த படத்தை முடிச்சு முடிச்சு வெளியே போகும்போது ஒரு இது வரைக்கும் சொல்லப்படாத ஒரு விஷயத்த ரொம்ப அழுத்தி அதுக்குன்னு படத்தை எடுக்கல லாஸ்ட் ஒரு பத்து நிமிஷத்தில் சொல்லக்கூடிய சொல்லக்கூடிய விஷயத்தில் வந்து ஒருத்தங்க எதனால இதுக்காக பாதிக்கப்பட்டிருக்காங்க அதில் சமூகமாக நம்மளும் பொறுப்பு அப்படின்ற விஷயத்த நீங்கள் எல்லாம் உணர்வீங்க இல்லை பிச்சைக்காரன் வந்து அம்மாவை வந்து நீங்கள் ஆயிரம் கடவுள் வந்தாலும் மீட் பண்ண முடியாதுங்க ஆக்சுவலாக அது வந்து பிச்சைக்காரன் ஒன்றுன்றது அம்மா கதை நீங்கள் எப்போ சாமி வந்து பாட பாட்டிலே இருக்கு இல்லையா நூறு சாமிகள் இருந்தாலும் ஒரு அம்மா மாதிரி ஆயிர்மாற மாதிரி பிச்சைக்காரன் ஒன்ன வந்து பீட் பண்றதுக்கு என்னால இனிமேல் படம் எடுக்க முடியாத வாய்ப்பு இல்லை ஆனா பிச்சைக்காரன் திரியில வேற ஒரு கதையை சொல்லி அதோட பெரிய படமா எடுப்பேன் அம்மா அம்மா தான் மார்கனியும் சார் நம்ம நம்ம வீட்டில் பத்து குழந்தைங்க இருக்கும் ஒரு குழந்தையும் கம்பேர் பண்ண முடியாதுன்ற மாதிரி மார்கனியும் அந்த படத்தை கம்பேர் முடியாது பிச்சைக்காரில் சொல்லப்படாத பல விஷயங்கள் பல குவாலிட்டியான விஷயங்கள் வந்து இந்த படத்தில் கிடைப்பாங்க லாயரில் இதே மாதிரி வேறு ஏதாவது லாயரில் முக்கியமான ப்ளஸ் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ரவினா டண்டனி கூட ஆக்ட் பண்ணுறாங்க சுனில் ஆக்ட் பண்ணுறாரு தெருங்கிலிருந்து அனுமூல் மலையாளத்தில் ஆக்ட் பண்ணுறாங்க கதையாக வந்து ஒண்டர்ஃபுல் கதை ரொம்ப எமோஷனலான கதை அதுவும் வந்து நம்ம கவனிக்காத ஒரு ஏரியாவை வந்து அந்த டேரக்டர் சுட்டி காமிச்சிருக்காரு ஜென்டில் உமன் அப்படின்ற படத்தை தயாரித்த இயக்குனர் ஜோஷுவா சேத் திரமான் தான் அந்த படத்தை டைரக்ட் பண்றாரு சோ far 20 நாள் ஷூட் பண்ணிருக்கோம் ரஷர்ஸ் போட்டு பார்த்தேன் ரொம்ப வேற லெவல் குவாலிட்டி பண்ணிருக்கப்பல அப்புறம் அடுத்த ரிலீஸ் வந்திருக்கு இல்ல சக்தி திருமங்கன் அதையும் நான் பார்த்துட்டேன் அந்த படமே கூடிய சீக்கிரம் ரிலீஸ் ஆகுது அதுவுமே ரொம்ப நல்லா வந்துருக்குது இதுக்கப்புறம் தொடர்ந்து கொஞ்ச நாள் நான் படம் தயாரிக்கப் போறேன் இது மட்டும் இல்லாமல் மத்த ஹீரோஸ் வச்சு கூட தயாரிக்கலாம்ன்ற முடிவுல இருக்கேன் பட் மத்த ஹீரோஸ்க்கு நான் மியூஸிகம் பண்ண போறேன் सर நீங்க ஒரு இது அந்த கூட

ஆனா ரொம்ப பிளான்டா ரொம்ப பொறுமையா சார பத்தி நான் கேள்விப்பட்டிருக்கேன் பட் ரொம்ப பிளான்டா இந்த ஈவென்ட ரொம்ப பக்காவா பண்ணி கொடுத்தாங்க அண்ட் இன்னொரு விஷயம் நான் சொல்லணும்னா இந்த படத்தை ரொம்ப கிறிஸ்பா பண்ணிருக்காரு ரெண்டு மணி நேரம் ஏழு நிமிஷம் அதுலயும் ஆறு நிமிஷம் ரிலீஸ் பண்ணிட்டாரு மணி ரெண்டே மணி நேரம் தான் படம் ரொம்ப கிறிஸ்பா ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா என்ன சொல்ல வரும்னு நினைக்கிறோம் சிம்பிளா சொல்லிருக்காரு கண்டிப்பா எல்லாரும் தியேட்டர்ல இந்த படத்தை பாடுங்க அண்ட் இன்னொரு நல்ல விஷயம் தியேட்டர்களுக்கு என்னன்னா நிறைய ப்ரொடியூசர்ஸ் படம் பண்ணிட்டு அந்த படம் சக்சஸ் இல்லையா அப்படின்னு சொல்லி வெயிட் பண்றாங்க ஹீரோக்களும் அந்த படம் படத்துக்கு அப்புறமா அதுக்கு அடுத்த படத்துக்கு ப்ரொடியூசர் வெயிட் பண்றாங்க சார் அப்படி இல்லாம அவரே அந்த படங்களை ப்ரொடியூஸ் பண்ணி ஒரு ரிஸ்க் எடுத்துக்கிறாரு அந்த ரிஸ்க் கைய கடிச்சா கூட பெரிய அளவு கடிக்காத அளவுக்கு ஒரு பிளான்டா பண்றாரு சார் கிட்ட கொஞ்சம் முன்னாடி பேசிட்டு இருந்தேன் ஒரு கார்ப்பரேட் செக்டரா அந்த கம்பெனியை அவர் கிரியேட் பண்ணிட்டு இருக்காரு நான் மூணு படம் அடுத்தது பண்ணிட்டு இருக்காரு நினைச்சேன் எட்டு படம் பண்ணிட்டு இருக்காரு சோ ரொம்ப நல்ல விஷயம் கண்டிப்பா ஒரு பிளான்டா இல்லாதவங்களால அந்த விஷயத்த பண்ண முடியாது நாங்க இவர் கூட நிறைய டிரான்சாக்சன் பண்றோம் ஒரு விஷயத்த கண்டிப்பா நேரத்துல மென்ஷன் பண்ணோம் கமிட்மென்ட் ஒரு வார்த்தை சார் கொடுத்துட்டாரு அப்படின்னா கண்டிப்பா அதை மீட் அவுட் பண்ணிட்டு தான் அடுத்த வேலை பாப்பாரு அந்த நேரத்துல அப்பா நிறைய சொல்லியிருக்காங்க கிட்ட ஒரு ஆக்டர் நல்ல ப்ரொடியூசர் கிடைச்சிருக்காரு நிறைய படங்கள் கண்டிப்பா கண்டிப்பா நான் கேள்விப்பட்டேன் சார் நான் இன்னும் படம் பார்க்கல நல்லா இருக்குன்னு கேள்விப்பட்டிருந்தேன் இப்ப கண்டிப்பா நம்ம பார்ட் ஒன்ல அம்மா பத்தி பேசியிருந்தோம் பார்ட் டூல வந்து ஒரு பிச்சைக்காரன் பணக்காரனா என்ன செய்வான்றது பேசியிருந்தோம் குபேரா என்ன பேசியிருக்கிறது தெரியல ஆக்சுவலா பார்ட் த்ரீல இன்னும் முக்கியமான விஷயத்த ஹேண்டில் பண்றோம்

எனக்கு சொந்த வயல் இருக்கு இவங்களுக்கு சொந்த வேலை இருக்கு எல்லாம் அவங்க வந்து பொது வாழ்க்கையாக வந்து வந்தவங்க எந்த கட்சியா இருந்தாலுமே அவங்க முழு நோக்கமே ஐம்பது கட்சி இருக்குமா தமிழ்நாட்டுல நம்ம ஐம்பது கட்சிக்குமே நோக்கம் என்னன்னா மக்களுக்கு ஏதாவது பண்ணுன்ற நோக்கத்தோட இருக்குிறதுனால இன்னும் அரன்னாரும் பார்க்காம யார் வந்தாலும் அவங்களுக்கு எதாவது நம்மளால் நம்மளார் உதவி उदय அப்படின்னு தான் என்னோட கருத்தாக இருக்குது அரசியல் கட்சிகள் அத்தனையுமே புது வாழ்க்கைக்கு வந்தவங்க நமக்காக பண்ணுன என்ன என்ன உடையவர்கள்ன்றதால எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் நம்ம சப்போர்ட் இருக்கு. ரோடு ஆசிட் அவர் அரசியல் தலைவர் சொல்றாரு இல்ல கருத்து இல்ல நாம தொடர்ந்து நடிக்கணும்னு நினைக்கிறேன் சௌர்ணா என்ன இந்த செயலுக்கு வாய்ப்பு இருக்கு ஃபியூச்சர்ல அடுத்து அடிக்கு வந்தாருன்னா கண்டிப்பா

இல்லைன்னு உறுதிப்பட கைது பண்ணி அது என்கொயரிக்காக கூப்பிட்டு போயிருக்காங்க கைது கிடையாது இல்லை ஆக்சுவலாக என்கொயரிக்காக கூப்பிட்டு போயிருக்காங்க நீதிமன்ற காவல் அவருக்கு ஜாமீன் கிடைக்கல ஸோ சினிமா துறையில் மேபி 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 இன்னும் நிறைய பேர் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சில விஷயங்கள் மேபி அவர்கிட்ட இருக்கலாம் என்கொயரி தான் நடந்துட்டு இருக்கும்னு நினைக்கிறேன் ஆக்சுவலாக எனக்கு தெரிஞ்சு வந்து ஸ்ரீகாந்த் வந்து பழகிருக்கிறேன் காக்கி என்ற படத்தில் கூட நடிச்சிருக்கிறேன் வெரி ஸ்வீட் பர்சன் நல்ல மனிதன் ஆக்சுவலாக அவர் ஏதோ ஒரு தவறுதலான ஒரு ஒரு தெரியாம இதை பண்ணியிருப்பாரே தவிர தெரிஞ்சு அவர் எதுவும் தவறு பண்ணக்கூடிய ஒரு நாள் மாதிரி எனக்கு தெரியல ஆக்சுவல் அவர் பார்க்க முடியாது பழகியிருக்கேன் இல்லையா அதனால சொல்கிறேன் இவங்களுக்கும் தெரியும் அவர் யாருன்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு என்கொயரி பண்ணுறதுக்காக அவர்கிட்ட விசாரிச்சுட்டு இருக்காங்க தவிர மேஜராக தெரியாமல் ஏதாவது சின்ன விஷயம் நடந்துருக்கலாம் அது பெரிய படம் ம் சரிங்க சரிங்க சொல்லியிருக்காங்களா உங்ககிட்டங்களா அது விசாரணை வெளியே வந்துச்சுங்களா கொஞ்சம் தெரியல சார் புது படங்கள் பழைய பாடல்கள் வந்து பயன்படுத்துறது இல்லைங்க ஆக்சுவலாக நல்ல பழைய பாட்டோட மூட் இருக்கு இல்லைங்களா பெண்மணி செந்தேர்மலரி தேவிகராக மாதிரி பாட்டெல்லாம் வந்து இப்போ வந்து இந்த காலகட்டத்தில் ரீக்ரியேட் பண்ண முடியாது நிறைய பாட்டில் வந்து இப்போது லபர் பந்தில் கூட பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் சாரோட பாட்டு ரீக்ரியேட் பண்ணாங்க நல்ல விஷயம் தான் நடந்துட்டு இருக்கு அந்த அதனால அந்த படமே வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா பேசப்பட்டுச்சு சில நாஸ்ட்ராஜிய ஃபீலிங் வந்து கொடுக்குதுன்றதுனால தான் ஆனால் மரியாதையா அந்த அந்த கிரியேட்டிவ் ஒரு சின்ன ஒரு மரியாதை மட்டும் பண்ணிட்டு சார் ஒரு படத்தை யூஸ் பண்ணுறோம் பாட்டை யூஸ் பண்ணுறோம் பண்ணிக்கலாமான்னு சொல்லிட்டு பே பேசிட்டு அவங்க சிலர் என்ன நினைக்கிறாங்க லேபிள் இருக்குது அந்த மேபி இவர் டி சீரியஸ் மாதிரியோ சோனி மாதிரியோ பெரிய கம்பெனிகிட்ட இருக்கு அவங்க அவங்ககிட்ட மட்டும் வாங்கினா போதும்னு நினைக்கிறாங்க மேபி அந்த மியூசிக் கம்போசர் உயிரோடு இல்லைன்னா அவங்க கிட்ட மட்டும் வாங்கினா தான் பட் ஒரு லெஜெண்ட் ஒரு உயிரோடு இருக்கும்போது அவங்க கிட்ட ஒரு வார்த்தை வந்து சொன்னா கண்டிப்பா ஆசீர்வாதம் பண்ணதான் போறாங்க ஆக்சுவலாக பட் ப்ளஸ் ஒவ்வொன்றுக்கு உள்ள பல காரண காரணங்கள் இருக்குதுங்க காரியங்கள் இருக்குது அதனால் டீட்டெயிலாக தெரியலை பட் பெருவாரியாக வந்து நிறைய ரீமிக்ஸஸ் நடந்து தான் இருக்குது ஃபார் வெரி ஃபியூ கான்ட்வர்ஸீஸ் தான் வந்திருக்கு பத்து பர்சன்ட் கண்ட்ரவர்ஸீஸ் வந்துருக்குது நைன்ட்டி பர்சன்ட் ரிலீஸ் சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்திருக்கு நான் ப்ளீஸ் ஓகே கடைசியா கடைசியாக இல்லை கொஞ்சம் கொஞ்சம் இப்போ கொஞ்சம் மனசுக்கு நல்லா இருக்குது கொஞ்ச நாளைக்கு நான் ஒரு வேறு ஜோமில் இருக்கிறேன் இப்போ மூமியில் அது கால் பண்ணும்போது ஒவ்வொரு விஷயமும் நிறைய வெறும் காலில் நடக்கும் போது சில விஷயங்கள் விஷயங்களை நினச்சி பார்க்குறேன் அந்த நினைவுகள்லாம் கொஞ்சம் எனக்கு காம் டவுன் பண்ணுது அப்படின்றதுனால கொஞ்சம் நாளைக்கு அப்படி தற்காலிகமாக அந்த முடிவு எப்போ போடுவேன்னு தெரியாது கண்டிப்பாக ஃபியூச்சர் இப்போ கூட கான்சர்ட் போடும்போதெல்லாம் வந்து ஸ்டேஜில் நிறைய ஆடி இருக்கணுனால போட தான் செய்கிறேன் ஃபாரின் கண்ட்ரிஸ் போகும்போது அங்கே பனி இருக்கும் அந்த இடத்துல போட வேண்டிய சூழ்நிலை ஏற்படுது ரொம்ப தார் ரோட்டில் நடக்கும்போது வெயில் இருக்கும்போது சரி போட தான் செய்கிறேன் எங்கே தேவை அங்கே போட தான் செய்கிறேன் ஆக்சுவலி ஒரு எயிட்டி பர்சன்ட் போட மாட்டேன் மன ரீதியாக எனக்கு ரொம்ப ஒரு பெரிய ஒரு ஒரு மாற்றம் உண்டு பண்ணி கொடுத்துருக்கேன் ஆக்சுவலாக இப்போ டெம்பரரியாக இப்போ டெம்பரரியாக நான் போகிறதில்ல ஃபியூச்சரில் என்னென்னு தெரியல